வணக்கத்தாருக்கு நற்செய்தி. இது இறையியல் சூஃபி மூலிகை மலர் மாந்திரீக மருத்துவம். நான் டாக்டர் முகமது ஜி. இந்த பதிவு ஒரு முக்கியமான பதிவாக உங்களுக்கு முன்வைக்க விரும்புகிறேன். இந்த பதிவை பொறுத்தவரையில சில உண்மைகளை நான் சொல்லியே ஆக வேண்டும் என்ற கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறேன். இந்த கட்டாயம் தள்ளப்பட்டதன் நோக்கம் என்னவென்றால், இந்த சமூக வலைத்தளங்களில் இருக்கின்ற பல வித்வான்கள், பல பேராசிரியர்கள், பல நிபுணர்கள் நிபுணத்துவத்தை விளம்பர நோக்கத்திற்காகவும் வியாபார நோக்கத்திற்காகவும் காசு பணம் சம்பாதிக்கும் ஒரு நோக்கத்திற்காகவுமே இதை மேற்கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் சரியான ஒரு சித்தியான ஒரு மன வருத்தமான ஒரு விஷயமாக இதை நான் கருதுகிறேன். மக்களை ஏமாற்றுவதிலே தனது முழு கவனத்தையும் சேர்த்து எவ்வளவு பில்டப் கொடுக்க வேணுமோ அவ்வளவு பில்டப்பையும் கொடுக்குறாங்க. சரி வாங்க, நான் சப்ஜெக்டுக்குள்ள போறேன். என்னன்னு சொன்னா, ஜின்கள் பெரும்பான்மையாக பெரும்பாலாக வலைத்தளங்களே உலாவி வருவது ஜின்களை பற்றிய விஷயம். இந்த ஜின்களை பற்றிய விஷயத்தை நான் பெரும் பெரும் ஜின்கள் விசுவா வசியப்படுத்தி வைத்திருக்கின்ற ஒரு பெரும் மாந்திரிகள் அப்படி இப்படி ஜின்களை வைத்து என்னால் இரண்டு அவர் மூன்று அவருக்குள்ள வேலை செய்ய முடியும் அப்படி இப்படி எல்லாம் பில்டப் பில்டப்பாக விடுறாங்க. இதுல ஆண் பெண் எந்த விதிவிலக்கும் கிடையாது. அவளுக்கு பாக்கி வந்த மாதிரி அடிச்சு விட்டு வைத்து கொண்டிருக்கிறாங்க. இதுல என்ன விஷயம் வருந்தத்தக்க விஷயம் என்னன்னு சொன்னா, நிறைகுடம் தளம்பாது, குறைகுடம் தளம்பி கொண்டு. இவங்க முழுசாக எதையுமே கற்றுக்கொள்ளவில்லை. முழுமையாக எந்த படிப்பும் எந்த மாந்திரிகமும் இவர்கள் கற்றுக்கொள்ளவில்லை. இந்த மாந்திரிகத்திலே என்ன இருக்கின்றது என்று கூட தெரியாமல் சில சில உதவி வேலைகளை யாரிடமாவது செய்துவிட்டு தான் பெரிய ஜின் மாந்திரிகன், தான் பெரிய ஜின் விக்னேஸ்வரன், தான் தான் பெரிய ஜின்களை வைத்து எல்லாம் செய்யக்கூடியவன், அப்படியே இப்படி கதைகளையும் இந்த வலைத்தளங்கள்ல நான் பார்க்கிறேன்.
இதுக்கான விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த ஜின்களை பொறுத்த வரையில ஜின்களை எத்தனை வகை, இது எப்படி, இதனுடைய தாத்பரிகம் என்ற, ஜின்கள் என்றால் என்ன என்பது கூட முழுமையாக தெரியாத ஒரு விஷயம். இவர்களுக்கு அதுக்கான விடையும் கூட தெரியாது. இவர்கள் சும் இந்த வாய்ப்பேச்சு, வாய்ச்சவடாலும், வாய்ச்சவடால் என்பதை விட இவர்களுடைய வியாபார நோக்கம், வியாபார நோக்கமே இதற்கு முக்கிய காரணம் என்று நம்புகிறேன். பணம், காசு சம்பாதிக்க வேண்டும், பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கில் இவர்கள் இதை உருட்டுகள்லாம் உருட்டுறாங்க. இந்த மாதிரி உருட்டுகளை மனிதன் நம்பி, பாமர மக்கள் நம்பி ஏமாந்து கண்ணீர் வடித்து இருந்த துன்பத்தை விட இன்னும் ஒரு துன்பத்தையும் கூட சேர்த்து பெரிய ஒரு அவஸ்தைக்குள்ளாகி மன உளைச்சலுக்கு உள்ளாகி நிலைமைகள் கட்டுக்கடங்காமல் போகும்போது தற்கொலை எனும் சூழ்ச்சிக்கு சரியானவர்களும் சரியான மாணவர்களும் சரியான பெற்றவர்களையும் முழுமையானவர்களையும் நோக்கி பிரச்சனைகளை தீர்க்கிறீர்கள் என்றால் இன்னும் மிக மிக நன்றாக இருக்கும். என்று சொன்னால் இந்த முழுமையாக படிக்க முடியாமல் இதில் ஒரு ஒரு விளம்பர நோக்கமும், இதில் ஒரு விளம்பரத்திற்கான இந்த இதை நான் வைத்திருக்கின்றேன், எனக்கு க அடங்காத எனக்கு வேலை செய்யக்கூடிய ஜின்களே ஏராளம், இந்த ஜின்கள் நான் பலவாறு யூஸ் பண்ணுவேன், என்னால் முடியாதது எதுவும் இல்லை, நான் மூன்று அவர் ரெண்டு அவருக்குள்ளே அவர்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பேன் என்று கூறுபவர்கள் கூட காசுக்காக மக்களை ஏமாற்றுவதற்காக நீங்கள் எடுத்திருக்கின்ற இந்த முடிவின் விபரீதம் என்னவென்று நீங்கள் அறிய முடியாது, அறிய மாட்டீர்கள். காரணம், ஜின்களை பற்றிய அறிவு இல்லை. இந்த முழுமையான அறிவு உங்களுக்கு இருக்குமானால் ஜின்களை பற்றிய பாண்டமான என்ன ஜின் இருக்கின்றது என்றதுமான எந்த விதமான கருத்துக்களையும் வெளியிட மாட்டீர்கள். ஜின்கள் பொதுவாக ஒரு படைப்பு, அது உருப்பெற்றதோ மாற்று பெற்றதோ உண்டாக்கு பெற்றதோ அல்ல. இறைவனால் படைக்கப்பட்ட ஒரு படைப்பு. இவ்வுலகத்திலேயே, மனித உலகத்திலேயே இந்த நொடியோடு மனிதனோடு கலந்து உறவாடி வாழக்கூடிய ஒரு படைப்புத்தான் ஜின். இந்த ஜின்கள் தூய நெருப்பினால், புகையில்லாத தூய நெருப்பினால் தான் படைக்கப்பட்டிருக்கிறது என்பதும் கூட பல பேருக்கு தெரியாத உண்மை. இந்த ஜின்கள் இதிலே இந்த ஜின்களிலே பெரும் பிரிவாக இரண்டு பிரிவாக பிரிக்கலாம். ஒன்று நல்ல ஜின்கள், இரண்டாவது கெட்ட.